Hi friends, welcome to my channel. தினமொரு ஆன்மீக தகவலில் இன்றைய பதிவு. நந்தி எப்போதும் சிவபெருமானையே பார்த்து கொண்டே இருப்பார். ஏன் தெரியுமா? அது வெறும் பக்தி இல்லை, அதுக்குள் ஒரு ஆழமான ஆன்மீக ரகசியம் இருக்கு. இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க சிவனை வழிபடும் முறையே மாறிவிடும். பல பேருக்கு தெரியாத இந்த நந்தி ரகசியம் உங்க வாழ்க்கைக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நந்தி சிவபெருமானை நோக்கி அமர்ந்திருக்க காரணம். நந்தி வெறும் சிவனின் வாகனம் மட்டும் அல்ல, அவர் சிவபெருமானின் முதன்மை சீடர் மற்றும் காவலர். அவர் எப்போதும் சிவனை நோக்கி இருப்பது ஒரு பக்தன் இறைவனை நோக்கி எப்போதும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் என்பதன் அர்த்தம். ஆன்மீக ரீதியாக நந்தி என்பது ஜீவாத்மா என்றும் சிவன் என்பது பரமாத்மா என்றும் கருதப்படுகிறது. ஜீவாத்மா எப்போதும் பரமாத்மாவை தேடி அவரை நோக்கிய தனது பயணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. நந்தி அமர்ந்திருக்கும் நிலை என்பது அமைதி மற்றும் பொறுமையின் அடையாளம். இறைவனை அடைய நிதானமும் அடக்கமும் அவசியம் என்பதை நமக்கு சொல்கிறது. நந்தியின் காதில் வேண்டுதலை கூறுவதன் அர்த்தம், சிவபெருமான் எப்போதும் ஆழ்ந்த தியானத்தில் இடையூறு விளைவிக்காமல் நமது குறைகளை சொல்ல நந்தி பகவானை ஒரு ஊடகமாக செயல்படுத்துகிறார். நாம் நந்தியின் காதில் சொல்லும் செய்தியை சிவபெருமானிடம் உரிய நேரத்தில் கொண்டு சேர்ப்பார் என்பது நம்பிக்கை. புராணங்களின்படி ஒருமுறை சிவபெருமானும் பார்வதியும் பகடை விளையாடிய போது நந்தி நடுவராக இருந்தார். அப்போது ஏற்பட்ட ஒரு சிறிய தவறுக்காக நந்தி வருந்தினார். இறுதியில் சிவபெருமான் நந்திக்கு ஒரு வரம் அளித்தார். யார் உனது காதில் தங்களது கோரிக்கைகளை சொல்லப்பட்டதாக கருதப்படும் என்பது அது. கடவுளிடம் நாம் கேட்கும் சில வேண்டுதல்கள் மிகவும் அந்தரங்கமானவை. ஒரு நண்பரிடம் ரகசியம் பகிர்வதைப் போல் நந்தியின் காதில் பேசுவது பக்தர்களுக்கும் இறைவனுக்கும் இடையேயான ஒரு ஆழமான பந்தத்தை உருவாக்குகிறது. நந்தியின் வலது காதில் இடது கையால் மறைத்து கொண்டுதான் நம்முடைய வேண்டுதல்களை சொல்ல வேண்டும். காரணம், வலது பாகம் தான் சிவனுக்குரியது, இடப்பாகம் லோக மாதாவாகிய பார்வதி தேவிக்கு உரியதாகும். அது மட்டுமின்றி வலது என்பது மரியாதையின் அடையாளமாக கருதப்படுவதால் நந்தியின் சிலையை தொட்டு அவரது மற்றொரு காதை மூடியபடி வேண்டுதலை சொல்வார்கள். இது மிகவும் தவறானதாகவும் கோவிலில் உள்ள சாமி சிலை எப்போதும் தொட்டு வணங்கக்கூடாது, நந்தியின் இடக்காதை மூடிக்கொண்டுதான் வேண்டுதலை சொல்ல வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்ட நந்தி ரகசியம் உங்களுக்கு புதுசாக இருந்தால் லைக், கமெண்ட் பண்ணுங்க. நமச்சிவாயான்னு எழுதுங்க. இதுபோல் சிவபக்தி வீடியோஸ் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா.